Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவினுடைய பேரருளால் இந்த புனித ரமலான் மாதத்தின் இந்த அருமையான வேளையிலே நாம் இணைந்திருக்கின்றோம். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அமலை பற்றி நாம் பேச இருக்கிறோம். ரமலான் வந்துவிட்டால் அதிலே நாம் செய்ய வேண்டிய பிரதான அமல்கள் உள்ளன. அதில் முதலாவதாக நாம் நோன்பு நோட்போம். இரண்டாவதாக இரவு வணக்கத்தில் ஈடுபடுவோம். கியாமுல் லைல், தராவீஹ், தஹஜ்ஜுத் என்ற அந்த இரவு வணக்கத்தில் ஈடுபடுவோம். மூன்றாவது திருமறை அல் குர்ஆனை அதிகம் ஓதுவோம். நான்காவது இந்த ரமலானை பிரகாசிக்க செய்கிற, நமக்கு அளப்பெரிய நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய மிக பிரதானமான ஒரு அமல் தான் சதகா, தர்மம் என்பதாகும். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் தர்மம் என்பது நாம் செய்யக்கூடிய இந்த நான்கு பிரதான அமல்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமலாக இருந்தாலும் முதலாவதாக அவர்கள் செய்து நமக்கு முன்மாதிரியாக இருப்பார்கள்.
ரமலான் மாதத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்றார்கள். நமக்கு இரவு வணக்கத்தை சுன்னா முஅக்கதாவாக ஆக்கி காட்டியிருக்கிறார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். குர்ஆனுடன் தொடர்பை அதிகம் ஈடுபடுத்தி நமக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். நான்கதா நான்காவதாக அவர்கள் செய்து காட்டிய ஒன்றுதான் சதக்காவாகும், தர்மமாகும். புகாரியில ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே எவ்வாறு இருப்பார்கள் என்பதை அறிவிக்கிற அந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகான அஜ்வதன் நாஸ் கான அஜ்வதன் நாஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கொடை வள்ளலாக இருந்தார்கள், அள்ளி கொடுப்பார்கள், வாரி வழங்குவார்கள். இப்ப அந்த ஹதீஸின் தொடரிலே பார்க்கலாம். வகான அஜ்வத மா யகூனு ஃபீ ரமதான், அவர்கள் மிகவும் வாரி வழங்கும் கொடை கொடுக்கும் நேரம் எதுவாக இருந்தது என்றால் ரமலான் மாதத்தில் இருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானில் வளமையாக அவர்கள் அதிகம் கொடுப்பார்கள், வாரி வழங்குவார்கள், அதிகம் தர்மம் செய்வார்கள், கேட்போரை விரட்ட மாட்டார்கள், தட்ட மாட்டார்கள். அப்படி இருந்தும் ரமலான் வந்தால் இன்னும் வேகமாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரமலானிலே ஜிப்ரீலை சந்திக்கின்ற வேளையில் திருமறை அல் குர்ஆனை சரிபார்ப்பார்களே, ஜிப்ரீலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரமலானில் தான் குர்ஆனை சரிபார்ப்பார்கள். அந்த சரிபார்க்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் வேகமாக தர்மம் செய்பவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. ஆகவேதான் ரமலானிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இபாதத்தையும் நாம் அதிகமாக, இந்த தர்மத்தையும் அதிகமாக செய்ய வேண்டும். அதில் விசேஷமாக இஹ்லாசுடன் செய்ய வேண்டும், நன்மை எதிர்பார்த்து செய்ய வேண்டும், தேவையுடையவர்களை தேடிச் சென்று அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த சதக்காவினுடைய அந்த பெருமதியை உணர்த்துகிற போது ஒரு உன்னதமான ஒரு வசனம் இருக்கிறது, அருமையான வசனம் இருக்கிறது. அதை நாம் எல்லோரும் கூர்ந்து அவதானிக்க வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அதாவது ஒரு மனிதன் மரண தருவாயிலே அவனுடைய இறுதி கட்டத்திலே அவன் செய்ய விரும்பும் அமல் எது, அவன் ஆசைப்படும் நல்லமல் எது, நற்காரியம் எது என்று திருமறை அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ, உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் அளித்தவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்து விடுங்கள், தர்மம் செய்யுங்கள், கொடுத்து உதவுங்கள். இறுதியில் ஈற்றில் என்ன நடக்கும்? மர மரண தருவாயிலே மனிதன் எதற்கு ஆசைப்படுவான்? ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு சற்று அவகாசம் எனக்கு நீ தரமாட்டாயா, நான் என்ன செய்வேன்?
நான் தர்மம் செய்து விட்டு வருகிறேன். அப்ப இறுதி தருவாயில் ஒரு மனிதன் ஆசைப்படும் அமல்களாக, பிரதான அமலாக அல்லாஹ் தஆலா சொல்வது ஃபஅஸ்ஸத்தக், சதக்கா செய்து நான் வருகிறேன். உண்மையிலேயே சதக்காவுக்கு இவ்வளவு பெருமதி இருப்பதை ஒரு மனிதன் இறுதி தருவாயில் உணர்வான். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்களே, தர்மம் தான் என்னுடைய மறுமை வாழ்வை பிரகாசிக்க செய்யும் என்பதை ஒரு மனிதன் இறுதி தருவாயில் உணர்வான் என்கின்ற இந்த வசனம் மிக அருமையான வசனம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சதக்கா செய்து வஅகும் மினஸ் சாலிஹீன், சாலிஹீன்களில் ஒருவராக நான் மாறிவிடுவேன். எம்மை சாலிஹாக மாற்ற வேண்டுமாக இருந்தால், நல்ல மனிதராக மாற்ற வேண்டுமாக இருந்தால் சதக்கா என்பது எமது வாழ்வில் அதிகம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. இப்படியான இந்த அருமையான நாட்களில், நேரங்களில், புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் இந்த அமலை நாம் அதிகமாக செய்ய வேண்டும், முடியுமான அளவுக்கு செய்ய வேண்டும், செய்யக்கூடியவர்களை நாம் ஆசையூட்ட வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த உபதேசம் கோரிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், எல்லா நன்மைகளையும், நன்மையான எல்லா வழிகளையும், நன்மைக்குரிய எல்லா வாசல்களையும் உள்ளடக்கிய அமலை உங்களுக்கு சொல்லட்டுமா என்று முஆதிடம் கேட்டுவிட்டு சொன்னார்கள். அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு கேடயமாகும். முதல் நோன்பை சொல்றாங்க. ரெண்டாவது சொன்னாங்க அஸ்ஸதகா, தர்மமாகும். எனவே நோன்பும் தர்மமும் பிரிக்க முடியாத ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் இரண்டை ஒன்றாக சொன்னார்கள், நோன்பு தர்மம். ஆகவே நோன்பு நோக்கக்கூடிய நாம் தர்மத்தையும் இந்த காலத்திலே அதிகப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த நல்ல அமலை இந்த நாட்களிலே செய்து அவனுடைய அன்பையும் அருளையும் ரஹ்மத்தையும் பெறுவதற்கு முயற்சிப்போமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.